மாஸ்டர் என்னன்னா இப்ப வந்து அதாவது பட தலைப்பை விட படம் ஒரு படம் ரிலீஸ் ஆனா அது ஒரு தலைப்பு இருக்கும் அந்த பட தலைப்பை விட இந்த மாற்றங்கிற தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரமா ரொம்ப பயங்கரமா ரொம்ப பயங்கரமா எல்லா எல்லா சின்ன சின்ன குழந்தைங்க மட்டும் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பயங்கரமா ரீச் ஆயிருக்கு எங்களுக்கு ஒரே கேள்விதான் மாஸ்டர் என்னன்னா சேவையே கடவு அறக்கட்டளை எதுக்கு தொடணும்னு தோணிச்சு உங்களுக்கு நீ வந்து இந்த ஸ்டேஜ்ல நின்று பேசணும் அதற்காக கடவுளை எங்கெங்கயோ தேடி இருக்காங்கண்ணா அண்ணா எல்லா இடத்துலயும் பாத்துருக்கேன் நிறைய கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க சின்ன வயசுல தர்கா கூட்டு போய் மந்திருப்பாங்க அப்புறம் எங்க அப்பா கிருஷ்ணங்கிறதால மேரி மாதா கோயிலுக்கு போயிருக்கோம் நான் கூட அந்த புடவை எல்லாம் போட்டிருக்கேன் ரெண்டு பேரும் சேர்ந்த மேரி மாத்தா இருக்கு சோ நிறைய கீதை படிச்சிருக்கோம் எல்லாமே கடவுளை போய் தேடி தேடி பார்க்கும் போது கடவுள் எங்க இருக்காருன்னு கேள்வி வரும்போது பெரிய குருமார்கள் எல்லாரும் சொல்றது கடவுள் எங்கேயும் தேடாத தான் இருக்காருன்னு சொல்லுவாங்க அப்ப எனக்குள்ள கடவுள் இருக்காங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் தான் கடவுள் இருக்காங்க அப்ப நான் எதிர்க்க பார்க்க முடியாது இந்த கடவுளுக்கு தான் பார்க்க அந்த கடவுளுக்கு நான் போய் சேவை பண்ண முடியாது இந்த சேவை பண்றோம் சேவையே கடவுள் கண்ணுக்கு தெரியாத கடவுளோட கண்ணுக்கு தெரியிற கடவுள் பண்றது தான் சேவையே கடவுள் இந்த மாட்டங்கிற காலத்துல முதல் முறையா விவசாயிகளுக்கு ஏன் உங்களுக்கு தோணுச்சு நன்றி விசுவாசம் இப்போ துணியோ பேப்பரில் படிக்கிறோம் துணையோ இடத்துல போய் பார்த்துக்கணும் ஏன்னா விவசாயிகள் வந்து ட்ராக்டர் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாம இறந்து போகிறாங்களான நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இப்போ சாப்பிட்றோன்னா விவசாயம் நல்லா இருந்தது தான் ஸோ முதல் முதலில் விவசாயிகளுடைய நம்ம வயிறை குளிர வைக்கிற விவசாயிகளுடைய வயிறு குளிர வைக்கலாம் மாற்றம் நல்லா சூப்பர் சூப்பர் மாஸ்டர் என்னென்னா இப்போ வந்து விவசாயம்னு எடுத்துக்கிட்டாலே நானே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான் விவசாயிகளோட வழி எனக்கு நல்லாவே தெரியும் விவசாயம் எடுத்ததுல விவசாயிகளுக்கு நம்ம டிராக்டர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு இல்ல நான் நிறைய இடத்துல பாத்துருக்கேன் டிராக்டர் வச்சுட்டு ஓனர் இருப்பாங்கள அவங்க கிட்ட போய் பணம் கட்டி கேட்டா கூட அந்த டைமுக்கு டிராக்டர் வராதான் ஏன்னா அவங்க வேற யாருக்காவது கொடுத்துருப்பாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிராக்டர் வந்து இருக்கிறவங்க வந்து பெரிய ஆளுங்க டிராக்டர் இல்லாதவங்க சின்ன ஆளுங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு சின்ன ஆளுங்கிட்டையும் டிராக்டர் இருக்குல்ல நாங்களும் பெரிய ஆளுங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் டிராக்டர்

அந்த வெள்ள வெல்லகொடியில டைன்ற பேர் போடுங்க லெஃப்ட் சைடு ரைட் சைடு உங்க அப்பா அம்மாவுடைய போட்டோ போடுங்க அதுதான் நம்மளுடைய லோகோ இந்த உலகத்தில் மிக யாரும் போட முடியாது நம்ம பேர் போடுங்க இந்த பக்கம் அந்த பக்கம் அப்பா அம்மாவுடைய போடுங்க டபுள் கொடி பேசும்போது எஸ் சி சூர்யா சார் சொன்னாங்க இந்த மாற்றம்ங்கிற சேவை பெரிய லெவல்ல வரப்போகுதுன்னு ஆல்ரெடி பெரிய லெவல்ல வந்துருச்சு சார் இந்த மாற்றம்ங்கிறது எங்க போனாலும் அவங்க மாஸ்டர் என்ன மாற்றம்னா என்ன பண்ண போறாரு என்ன பண்ண போறாரு என்ன பண்ண போறாருன்னு கேள்விக்கு மேல கேள்விகள் குழிஞ்சுகளே இருக்கு ஃபைனலா ஒவ்வொரு விஷயம் இந்த மாற்றம்ங்கிற சேவையில